சரி, கிள்ளி போட்ட சாம்பார்பாங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் தோசைக்கு. அவ்வளோதான். அர்ஜென்ட் எமர்ஜென்சி கிள்ளி போட்ட சாம்பார் வித் நெய் ரோஸ்ட் ஒன்லி ஃபார் 25 மினிட்ஸ். உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ ஒரு 20 மினிட்ஸில் உங்களுக்கு ஒரு டிஷ் வேணும். தோசை மாவு ரெடியாக இருக்கும், சட்னி வைக்க முடியாது. மஞ்சத்தூள், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, பூண்டு சாறு, மூணையும் அப்படியே ஒரு ஃப்ரை. இதுக்கு 3 மினிட்ஸ் தான் வேணும். வெளியில் போயிட்டு வேலைக்கு வர்றீங்க, குயிக்காக இந்த ஒரு சாம்பார் வந்து செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் கொஞ்சம் அரியணும், தக்காளி அரியணும், பூண்டு சாறு அப்படியே போட்டு மிக்சியில் அடிக்கணும். பூண்டு சாறு எப்படி அடிக்கணும்? அப்படியே உரிக்கலாம் நேரம் இருக்காது. இந்த உரிச்ச பூண்டு உரிச்ச வெங்காயம் போட்டுக்கிட்டிங்கன்னா அது உங்களுது. திடீர்னு போது உப்பு போட்டேன். உரிச்ச பூண்டு உரிச்ச சாறு உப்பு போட்டுக்கணும். இப்போ வதக்கியாச்சா? அடுத்து பாருங்கள், இது வந்து நவதானியம். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் அவ்வளோதான். சிம்பிளாக தோசை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி எல்லாம் வேண்டாம். இந்த வெண்டைக்காய் இருக்குது, வெங்காயம் வதக்கிருக்கணும். இப்போ வதக்கிறேன், ஒரு 5 மினிட்ஸ் வதக்குங்க. வந்தியாச்சு, கொதிக்க வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி 8 சிகில் வைங்க. 8 கூட வேண்டாம், 5 போதும். இருந்தாலும் 8 வச்சிங்கன்னா நல்லா பாயில் ஆகிடும். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 20 தோசை ரோஸ்ட்டு சாப்பிட்லாம். அதிகபட்சமாக 20 மினிட்ஸ். தாளிக்கிறதுக்கு 1 மினிட் இப்போ எடுத்து வச்சுக்கணும். Ready for gold winner use பண்ணுறேன். இப்போ 8 சீட்டு வேக கொதிக்க கொதி வந்திருக்கு. நவதானியம், வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இன்னும் நிறைய போட்டுக்கிட்டே போகலாம். பட் எனக்கு முட்டைக்கோசு இருக்குது, எல்லாம் இருக்குது. பட் போதும் காய்கறிகள். ஒரு 3 to 4 ingredients கலந்துக்கிட்டு இப்போ வந்து செய்கிறோம். தோசை மாவு ரெடியாக இருக்குது. தோசையை அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். பெருங்காயம் கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் பெருங்காயம் ரெண்டு தான் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ண வேண்டியது. பொட்டுக்கடலை கிளாசிக் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். காளிசெடி எண்ணெய், எல்லா பிராண்ட்ஸும் வரும். ஸ்டீவியா, பெருங்காயத்துக்கு இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். பெருங்காயத்துக்கு தாளித்து ரெடியாக வச்சுட்டேன். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னொரு 5 to 7 minute வீட்டு முடித்தோடனே இறக்கி இது தாளித்து தூக்கி அதில் ஊற்றணும். தாளிச்சதில் என்ன போட்டிருக்கு? மிளகாய், கடலை பருப்பு, வெள்ளை உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கடுகு. கடுகு போட்டு தாளிக்கிறேன். இது 8 சீட்டி வர்றதுக்குள்ளே அழகாக நெய் ரோஸ்ட்டு, நெய் மேலே ஊற்றுங்க. பானில் வச்சுக்கோங்க. பானில் வச்சா தான் அந்த நைஸாக எடுக்க முடியும், நல்லா ரோஸ்ட்டாக எடுக்க முடியும். அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 3 ரோஸ்ட்டு ஊற்றி வச்சுக்கோங்க. குழம்பு இறங்கினவுடனே சுட சுட அந்த நெய் ரோஸ்ட்டில் செய்யலாம். அந்த 20 மினிட்ஸில் தோசை எனர்ஜெட்டிக் சாம்பார் சொல்லலாம். இது வந்து நிறைய மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் போடலை. இதோட குணநலங்கள் என்னென்னா, பச்சை மிளகா இருக்குது, வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது, பூண்டு இருக்குது, இஞ்சி இருக்குது, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, நவதானியம் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது. இதுக்கு மேலே என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்? இது நம்ம பாடிக்கு சூப்பர். ப்ளஸ் அதில் ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. ஒரு 5 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். ஒரு 3 லிட்டரு 3.5 லிட்டரு வந்துடும். 3.5 லிட்ரு சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார்ம்பாங்க. பசலைக்கீரை போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, தூதுவளைக்கீரை அப்படின்னு போட்டு ஒரு 10-12 வகையான கீரைகளை தினம் ஒன்று ஒன்றா இதில் கலஞ்சிங்கன்னா, பானில் நெய்யை ஊற்றிடாதீங்க. பானில் நெய்யை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பானில் எடுக்க முடியாது. அதனால் பானில் நெய்யை ஊற்றி நான் தெரியாதனமாக அட்டை சுடுறதுக்கு அவதிப்பட்டுட்டேன் டாப் குக்கு டூப் குக்கில். அப்புறம் venkateshbhat தான் வந்து பானில் என்றைக்குமே எண்ணெய் ஊற்றக்கூடாதுன்னு தெரியல. இனிமேல் தெரிஞ்சுக்குவோம் இந்த குக்கு விஷயத்தில். One of the profession ad films. Ad films வரணும், ஆட் ஃபிலிம்ஸ் வரணும், சேனல்ஸ் பண்ணணும், ஓடிடி பண்ணணும், அப்புறம் சேனல்லையே கெஸ்ட் ரோல் பண்ணணும், அப்புறம் சேனல்லையே ப்ரோக்ராம் பண்ணணும், cinema வில் நடிக்கணும். So multiple work. Media line காலியாக இருக்குது, இடமே இல்லை, நடிக்க ஆளே இல்லை. பல லட்சம் மனிதர்கள், இளைஞர்கள் தேவைப்படுறாங்க. நீங்கள் 20 ஏஜ் வந்தீங்கன்னா சொர்க்கம். ஸோ 20 ஏஜ்ங்கிறது என் யூடியூப் சேனலில் உங்கள் நம்பரு எல்லா டீட்டெயில் போடுங்க. இல்லாட்டி உங்கள் இமெயில் ஐடி டைப் பண்ணி போடுங்க கமெண்ட்ஸில். உங்களுக்கு cinema துறை cinema துறையில் என்ன சப்போர்ட் வேணாலும் ஆஸ் பர் லீகலாக பண்ணித்தரேன். ஓகேங்களா? பணம் காசுலாம் கிடையாது. உங்களுக்கு நீங்களே ராஜா, உங்களுக்கு நீங்களே முதலாளி. தாளிக்கிறதுக்கு ரெடி. நல்லா எண்ணெயை ஊற்றியாச்சு. நல்லா கடுகு போடுங்க, அவ்வளோதான். கடுகு நல்லா புரியுது பாருங்கள். மிளகா இல்லை, கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா போடக்கூடாது. ட்ரை சில்லி குண்டு மிளகா, அது ஃப்ளேவர்ஸ் இருக்கணும். அப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இருக்கணும். அவ்வளோதான். முதல் ப்ராசஸ்ஸு ஒரே ப்ராசஸ் தான். ரெண்டாவது ப்ராசஸ்ஸு இது ரோஸ்ட்டு கீழே ரெடி. இப்போ ரோஸ்ட்டு முருவலாக இருக்கும். குக்கர்லேருந்து விசில் போய் இறக்குன உடனே இதை கொட்டினா ரெடி ஃபார் ஈட்டிங். எல்லாம் மழை அடி பிச்சுக்கிட்டு போகுது பாருங்கள். கீழே பாருங்கள், ரோட்டில் ஆறா ஓடுது தண்ணி. மழை அடி பிச்சுக்கிட்டு போகுது. நான் பால்கடி வந்து காமிக்கிறேன். மிளகாவோட எசன்ஸு அந்த சாம்பாரில் வரணும். சரி, கிள்ளி போட்ட சாம்பார்பாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் தோசைக்கு.
இது வந்து எப்படி இருக்குன்னா, நிறைய ஸ்பைசி இருக்காது. மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் போட்டு ஸ்பைசியை சேர்த்து சேர்த்து பண்ணுறது ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட். இது அப்படி இல்லை, எமர்ஜென்சி அர்ஜென்சி ஃபுட்டு. இதில் நீங்கள் அர்ஜென்சி ஸ்பைசி கொட்டையில் பிடுங்கும்போது this is called emergency dish. நவதானிய urgent. இது கீரையில் செய்யலாம், இது இட்லி போட்டுக்கலாம், தோசை போட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். Is the best. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். இது ஒரு டேஸ்ட்டு அப்படியே அருமையாக இருக்கும். அந்த நெய் ரோஸ்ட்டுக்கும் நல்லா ஆவி அனல் பறக்குது. சாப்பிடலாம் பாருங்கள், என்ன ஒரு பியூட்டி. அது காயெல்லாம் போடுப்பேன், நிறைய காய் போடு. இது கொஞ்சம் குழ குழன்னு குழஞ்சிடணும். ஏன்னா இதை நீங்கள் வந்து தண்ணியாக இருந்தால் தான் அந்த ஃபைனாக இருக்கும். அந்த ரோஸ்ட்டுக்கு ஊற்றி சாப்பிட்லாம். தொட்டு சாப்பிட்றவங்க, எனக்கு தொட்டு சாப்பிட்டா பிடிக்காது. நான் எப்போதுமே கார்போஹைட்ரேட் ஃபுட்டை குழம்போட டிஷ்ஷோட, அதாவது லிக்விட் ஃபுட்டும் ட்ரை ஃபுட்டும் ஊற வச்சு சாப்பிட்ற பழக்கம். அது புரோட்டாவாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, பூரியாக இருந்தாலும் சரி, ரோஸ்ட்டாக இருந்தாலும் இதுதான் டிஷ். ஸோ இது சாப்பிடும்போது உங்களுக்கு தேர்ட் வீடியோ போடுறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேரிங் பண்ண thank you for urgent emergency கிள்ளி போட்ட சாம்பார் வித் நெய் roast only for 25 minutes fresh cooking. அந்த முன்னாடியே குக்கி வச்சு இன்னும் 3 மணி நேரம் 4 மணி இல்லை, அர்ஜென்ட்டில் வீட்டுக்கு வந்தோன்னா டக்குன்னு கட கட கடன்னு பண்ணி ஒரு 25 மினிட்ஸில் ஃபுட்டு டோட்டல் ஃபேமிலிக்கு ready for eating. So eat பண்ண போகிறேன். அதை தனி வீடியோவில் போடுறேன்.